Sir, தமிழ்நாட்டுல பிஜேபியை பத்தி இருக்கிற biggest miss understanding என்ன?
Madam, I don't say misunderstanding. I would say, madam, it's a carefully constructed narrative. ஒரு பிம்பத்தை அப்படியே கஷ்டப்பட்டு அறுபது வருஷமா உருவாக்கியிருக்காங்க. பிஜேபி உள்ள வந்துரும், பிஜேபி உள்ள வந்துட்டா இது காணாம போயிடும், பிஜேபி வந்து மேல்தட்டு மக்கள் கட்சி, பிஜேபி வந்து நார்த் இந்தியன் கட்சி, பிஜேபி வந்து இந்த கட்சி அந்த கட்சி. இது வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டட் பிம்பம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் என்ன படம் இது? மாமன்னனா? ஆமா, இந்த இங்கே பொள்ளாச்சி எடுத்தாரு மாமன்னன். இந்த மாமன்னன் ஒரு படம் எடுப்பார். ரெண்டு ஊர் இருக்கும், வடக்கு தெற்குன்னு ரெண்டு ஊர் இருக்கும். கெட்டவங்கெல்லாம் நார்த் ஊர்ல இருப்பாங்க, நல்லவங்கெல்லாம் சவுத் ஊர்ல இருப்பாங்க. நார்த் ஊருக்கும் சவுத் ஊருக்கும் சண்டை வரும். இந்த மாதிரி தான் இது ஏன் இந்த அரைச்சமாவு மிஷின்ல போட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டு. அப்புறம் கெட்டவங்க பார்த்தீங்கன்னா ஜின்னு பேசுவாங்க. ஓ ஜியா, அப்ப ஜி பேசினா கெட்டவங்க. அதாவது ஜின்னு ஒரு வார்த்தை. அப்ப அந்த மாமன்னன் படத்தை போய் பாருங்க, ஜி நான் பார்க்கலன்னு அதை ஒரு வார்த்தை. அப்பனா அது ஒரு பிம்பத்தை அப்படியே உருவாக்கி ஒரு டைரக்டரை வச்சுக்கிட்டு அப்புறம் வெள்ளத்துக்கு போகும்போது அந்த டைரக்டரை கூட்டு போய் ஷூட்டிங் நடக்குது. This is the problem madam. It's a carefully constructed narrative. இது சுக்கு நூறாக உடைந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிறகு இந்த நரேட்டிவ் தமிழகத்தில் இருக்காது.
ஆனா சினிமா மூலமா இந்த மாதிரி சமூக நீதி காக்கப்படக்கூடிய முன்னெடுப்புகள் எடுக்கப்படுங்கிற ஒரு பரவலான கருத்து கலைத்துறையில் இருக்குது இல்லைங்கண்ணா. அப்ப அது இது.
ஏன்னா சினிமால போய் நீங்க அப்படியே ஒரு போட்டோ எடுத்துட்டு அப்படியே ஒரு படம் எடுத்துட்டா அப்படியே ஒரு நடிகர் வந்து அப்படியே நடிப்பாரு. அதுக்கப்புறம் அந்த நடிகர் பாம்பேல போய் உட்காந்துக்குவாரு. கேட்டா அவங்க குழந்தைங்களே பாம்பேல படிப்பாரு படிப்பாங்க. அந்த நடிகர் சொல்லுவாரு, ஓ நான் சமூக நீதிக்காக படம் எடுத்துட்டேன், தமிழ்நாட்டில் இப்படி இருக்குன்னு. இப்ப இந்த சமூக நீதி படம் எடுக்கிற நடிகர் டைரக்டர்லாம் சும்மா எடுக்கிறாங்களா, ஓசியில் எடுக்கிறாங்களான்னா? அவங்க படம் எடுத்துட்டு அப்படியே ஃப்ரீயா வந்து தியேட்டர்ல போட்டுருவாங்க. நம்ம ஃப்ரீயா போய் பார்த்துட்டு வந்து ஓ சமூக நீதி இருக்குன்னு. பணம்னே பணம், அதுக்கு மார்க்கெட்டிங் பட்ஜெட்டு, அட்வர்டைஸ்மெண்ட் பட்ஜெட்டு, டைரக்டருக்கு பட்ஜெட்டு, ஆக்டருக்கு பட்ஜெட்டு. அதனால இவங்கெல்லாம் என்ன சமூக நீதி அங்கே ஏற்றுங்க? சினிமா மேல எந்த கோவம் இல்லைங்கண்ணா. ஆனா சினிமா மாமன்னன்றை போன்ற ஒரு ப்ரொபகேண்டா மூவியா நீங்க பயன்படுத்தினீங்கன்னா அதை கேட்க வேண்டிய நேரம் இது. நீ பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு சம்பந்தம் இல்லை. மேடம் கேட்கிற கேள்விக்கு நான் சொல்றாங்கன்னா it's a carefully constructed narrative. அதை உடைக்கணும், அது உடைந்து கொண்டிருக்கிறது.